ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sirukeerai கடையல். இது எங்கள் தோட்டத்திலே விளைஞ்ச கீரை. ஸோ இப்போ தான் பறிச்சுட்டு வந்தோம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு ரெண்டு கட்டு கீரை எடுத்திருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துரு எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய மண் இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்கு. இப்போ இந்த ரெசிபி வந்து எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். மூணு டைம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் கீரை. இப்போ நெக்ஸ்ட் வந்து இதுக்கு என்னென்ன வேணும்னா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு ஒரு நாலு பல். நான் பச்சை மிளகா ஆறு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து சமைக்க போகிறேன். இப்போது தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த கொத்தமல்லி சீரகம் போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிடும். இப்போது வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் எல்லாம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கீரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது வேகிறதுக்காக நம்ம வந்து தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக ரெண்டு கட்டு கீரை போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப கொஞ்சமாக இருப்பாருங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே விட்டுருங்க கொஞ்ச நேரம். அந்த தண்ணியிலே கீரை நல்லா வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா வெந்துருச்சு. நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து கடைஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னா கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடலாம்.
இப்போ வந்து கீரை வந்து நல்லா இந்த மாதிரி பருப்பு மத்து வச்சு இப்படி கடைஞ்சிட்டிங்கன்னா அப்படின்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். இதே நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா ரொம்பவே அது ஃபைன் பேஸ்ட் மாதிரி ஆயிடும். மத்து வச்சு கடையும் போது உங்களுக்கு நல்லா கொஞ்சம் பருபருன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ வந்து கீரை வந்து நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்துட்டோம். நல்லா இருக்குது. நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, கொஞ்சமாக நெய் விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.